இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சுந்தரோட பண்ணைக்கு வந்திருக்கோம், சென்னம்மாள் பண்ணைக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், ஒரு கத்திரிக்காய் பண்ணையில் வச்சுருக்காரு. எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். காயிலாக இல்லை, வீடியோ தான் எடுக்கும். கலசபாக்கத்தில் நம்ம ஒரு 30 பேருக்கு மேலே வந்திருக்கோம். இது சிகப்பு தண்டுக்கீரை.
செடி மாறி மாறி கிழங்கு ஒன்று வச்சுக்கிறாரு. அப்படியே மாறி மாறி மடிப்பு பார்த்துட்டு எடுத்துட்டாரு.
கத்திரி பூ
இது வடம் ஐயா, இது வடமல்லி மாதிரி இருக்குது.
வாட மல்லியில்
செண்டு மல்லி
தக்காளி நட்டுருக்காங்க.
ரெண்டு மல்லியில் இது வந்து கொட்டை
வாசனை வரும் ஐயா.
இல்லை இது ஆ அப்படியா?
இது நல்லா வாசனை வரும். எங்கிட்ட இருக்குது விதை.
இல்லை வாசனை வருமான்ற அதெல்லாம் வராதுங்க.
ம் ஆமாம் ஐயா.
அம்மா அங்கே வாங்கம்மா. ம் இது இந்த என்ன கீரை?
இது தண்டுக்கு
தண்டுக்கீரை, சிகப்பு தண்டுக்கீரை.
இப்போ இது தண்ணி எப்படி பாய விடுறீங்க? காவாயில் பாய விடுறீங்களா?
இல்லை, எட்டு போட்டால் தண்ணி பாய்ஞ்சிட்டு வேறு போட்டு எதுவுமே போடுறது இல்லைங்க.
காவா மட்டும் போடுவீங்களா?
இதை பாயுதுங்க, எதுவுமே வேண்டாங்க. இது அடிக்குது தண்ணி மேலே.
ஓ இப்படி அடிக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
ஸ்ப்ரிங்க்லருமா?
மழைநீர் அடிக்கிற மாதிரி இப்படி இப்படி.
ஆ ஆ ஒரு மாதிரி அடிக்கிற மாதிரி இருக்கும்.
ஸ்ப்ரிங்க்லரா?
அது
ஆ அங்கங்கே குத்திக்கிறோம்.
ரெயின்.
ஓ சிகப்பு அகத்தி யாருன்னா வாங்குறாங்களா?
மல்லிகை.
அது பூ வந்து எடுத்து போயிடுறாங்க தருமபுரிக்கு. ஆ ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
தருமபுரிக்காக பூ அது
அது வந்து என்ன ரேட்டோ அவங்க தர்றாங்க,
ஏதோ தராங்க, ஏதோ ஒன்று
எடுத்து போயிடுறாங்க.
வாண்ட் எடுக்குது, விற்க முடியும்.
ஆ அது இருக்கு, அது வந்து எடுத்து போயிடுறாங்க.
ம். வேறு என்னென்ன நல்ல? ம்.
இதுக்கு வாரத்துக்கு ஒரு நாள் அங்கே சந்தை இருக்குது திருப்பத்தூரில்.
ஓ எங்கே? திருப்பத்தூரில்.
ஆ திருப்பத்தூரில் வாரத்துக்கு ஒரு நாள் சந்தை.
ஓ
இந்த காய்கறிகள் சந்தை.
இல்லை, இந்த பூ கூட அங்கே இருக்குது, எடுத்துக்கிறாங்க.
ஓ வாங்கி எடுத்துக்கோ.
எந்த பொருளும் வந்து அங்கே எடுக்கலைன்னு சொல்கிறதுக்கு இல்லை.
இயற்கை விவசாய சந்தையா?
ஆ இயற்கை விவசாய சந்தை வாரத்தில் ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை அங்கே சந்தை.
ஏங்க திருப்பத்தூர் இயற்கை விவசாய சந்தை
பூ பீஸ் ரேட்டுங்க, அது என்ன ரேட்டுன்னு தெரியாது.
தெரியாது.
அதை கொண்டு போகிறாங்க அவங்க.
அவங்க இது மாதிரி விற்கிறாங்க.
Right, okay okay.
இப்போ உங்களுக்கு கணிசமாக வருமானம் எப்படி இதில் வருதா? ஓரளவுக்கு வருதா?
ஓரளவுக்கு சுமாராக
சரி.
சொல்லிக்கிற அளவுக்கு கிடையாதுங்க, மீதமான வருமானம் அவ்வளோதான்.
ஆ மாறி விதைகள் விற்கிறோம்.
கத்திரிக்காய் சின்ன சின்னதா, அது என்ன பேரு?
ஆமாங்க.
ஐயா இது என்னது ஐயா?
இது வந்து இது இல்லை, இது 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 என்னது?
ஆர்ஆர் ரூட்டு, அது ஒரு கிழங்கு.
ஆறாவது அதுவா?
ஆறாறு. இந்த குழந்தைங்களுக்கு மாவு.
ஆ அதே தான், அது ஆர்ஆர் ரூட்டு கிழங்கு.
அது எங்கிட்ட இருக்குது, பெருசாக இருக்குது ஆறாவது.
சிறப்பு.
நீங்கள்
இப்போ போட்டு இது ஒரு 6 மாதம் ஆகிப்போச்சு. போட்டால்
வருஷம் வருஷம் கழிச்சு விடுவீங்களா?
களை வந்தால் வெட்டிக்குவோம்.
கலவரம்.
எடுக்காதீர்கள்.
நீங்கள் வந்து ரொம்ப
நம்ம சொன்ன அப்புறமேட்டு நம்ம நாளைக்கு இப்போ பாரம்பரிய விதிகள் மையம் கலசமாக தான் பேர் வரும். முதல்ல
தப்பாக நடந்தக்கூடாது யாரும்.
ஆளுக்கு ஒன்று எடுத்துட்டாங்க அப்படின்னு.
ஆ
ஐயா கிட்ட பார்த்தீங்கன்னா சிகப்பு அகத்திக்கீரை விதை வாங்கியிருக்கு.
எப்படி வைக்கணும்?
இது பார்த்தீங்கன்னா சிகப்பு கருப்பு மிளகாய்,
கருப்பு மிளகாய்
கருப்பு கருப்பு.
அது இருக்குது, அது ஒரு செடி இருக்கு.
இந்த ஃப்ளவர்லாம் வந்து இந்த பூச்சி கண்ட்ரோலுக்காக தான் இந்த ஃப்ளவர்லாம் வைக்கிறது.
வைக்கிறது.
இந்த மாதிரியே இருக்குது.
தொப்பி கத்திரிக்காய் ஐயா தெரியல ஐயா, டெஸ்ட்டு பேட்சில் தான் அவங்களும் போட்டிருப்பாங்க.
நாட்டு தக்காளி தான். நாட்டு கிடையாது.
நாட்டு தக்காளி தான் இது. இது நம்ம போலூர் தக்காளி மாதிரி இருக்குது
இல்லை கிடையாது.
பாருங்கள். 4 பேர்த்து
அது தக்காளி கிடையாது.
இந்த தக்காளி அங்கே பார்த்த தக்காளிக்கு இங்கே பார்த்த தக்காளிக்கு வித்தியாசத்தை பாருங்கள். மரம் இதில் எவ்வளோ ஊடு பயிராக வச்சுருக்காரு பாருங்கள். அகத்தி இருக்குது. இது இருக்குல்ல சிகப்பு அகத்தி, இது நம்ம வந்து பறித்து கூட சாப்பிடலாம். இதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டிய இது. இப்போ நம்ம கருப்பு மிளகாயில் இது ஒரு வெரைட்டி பாருங்கள். இது சொர பூசணிக்காவாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
பூசணிக்காய் தான். அதுவும் பூசணிக்காய் தான், அதுவும் பூசணிக்காய். சரி, விதை பூச்சி இப்போ
அதுலேயே பாருங்கள் ரவுண்ட் வெரைட்டி வேறு மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த வெரைட்டிக்கு தானே உங்கள்கிட்ட
சக்கரை பூசணி வாங்கினது.
கீரை மேலே. ஆனால் இது என்னதுண்ணே மச்சையில் பெரிய மச்சையாக இருக்குது.
மொச்சை
ஒயிட்டாக கலராக பாருண்ணா, உள்ள
விதையா
பிளாக் கலராக இருக்குது.
ஏதோ கலராக தான் இருக்குது.
ம்
போட்ட போட்ட தான் காயம் தெரியுது.
இல்லை இல்லை, சாப்பிட்றதுக்கு. சாப்பிட்றது ஜோபியில் போயிடுச்சு. ஜோபியில் போடல. இந்த பாருங்க, நோண்டி இருக்கிறாரு. கீரை இருக்குது, கிழங்கு இருக்குது.
அறுவடை பண்ணி
என்ன கீரை மாமா?
நாட்டு வெள்ளரி.
அதெல்லாம் நம்ம இவருக்கு பண்ணல.
தெரியல பவுன் எனக்கு.
இவங்ககிட்ட 6 வெரைட்டியோ 7 வெரைட்டி வச்சுருக்காங்க.
கிழங்குல ஒரு வெரைட்டி இது.
அதான் எதுவும் தொடக்கூடாதுன்னு சொல்லி.
மொத்தம் ரெடி பண்ணி தரோம். ஒவ்வொரு வழியிலையும் ஒரு ஒரு ஐயா அதெல்லாம் வேற ஆளுக்குறாங்க.
அதுக்கெல்லாம் வேற இருக்கு.
நம்மள வந்து கண்காணிப்பு மட்டும்தான்
ஏங்க இந்த தக்காளி பாருங்க, இந்த கலர் வித்தியாசமா இருக்குது பாருங்க.
தொடக்கூடாது, டச் பண்ணக்கூடாது. கருப்பு தக்காளி நல்லா இருக்கும். அது
இது கருப்பு தக்காளி. இது
கருப்புலாம் கிடைக்குதா?
இது ஐயா ஸ்ட்ராபெரி தக்காளின்னு சொல்லுவாங்க.
இது ஆ ஸ்ட்ராபெரியா?
ஸ்ட்ராபெரி வெரைட்டி இது. ம்.
ஐயா என்ன தக்காளி பாரு. எடுக்கல எடுக்கல.
மடிப்பு தக்காளி அது.
மடிப்பா காசியா?
சரி, சுந்தர் வந்து யார் யாரெல்லாம் விதை ஒன்று சொல்ல வாங்கி கொடுத்துட்றேன்.
மடிப்பு
எல்லாரும் பயிர் வாங்கி தரேன்.
நான் வைக்கிறேன்பா. எங்க ஊர்ல குடல் மட்டும் ஓட்டி மிளகானா வைக்கிறேன் எல்லாத்தையும்.
தக்காளியில் பன்மயத்தை பார்க்கலாம் நீங்கள். எவ்வளோ தக்காளி இருக்குது பாருங்க.
கப்புன்னு வந்து அப்படியே அல்வா மாதிரி
ஐயா தக்காளியில் என்ன கலப்பு வராது போல, அதனால தான் நிறைய கிட்ட கிட்ட நட்டுருக்காங்க.
இது பாருங்க, இந்த கலர் தக்காளி பாருங்க.
இந்த செடிக்கு இந்த செடியே வேற, இந்த செடி வேற, இந்த செடி வேற. இது மடிப்பு தக்காளி.
தக்காளியில் பல வெரைட்டி.
புதினா இல்லை, புதினா இல்லை, அந்த சிவப்பு பேர் கத்தினா சிவப்பு மயில் இல்லை, இது அவங்க வளர்க்குற கோழி. கினி கோழி. கினி கோழி.
களையை கண்ட்ரோலாக வச்சுருக்காங்க, அதே பெரிய விஷயம்.
களை தான் நிறைய கோரை வருது, நிறைய கொத்திக்கினே இருப்பாங்க.
ஆமாம், சொல்லுங்க, நான் வீடியோவில் பதிவு பண்ணுறீங்களா? லைப்ரரியாக்கா
ம். உன்கிட்ட இருக்கா இது?
இருந்துச்சு, வலிச்சிச்சு, அதுக்கப்புறம் காணாமல் போயிடுச்சு.
வச்சுக்கோ.
அம்மா அந்த தக்காளி தான் எல்லா சீசனுக்கும் வர்றது.
இருக்கா உங்ககிட்ட?
சோகா தக்காளி அதோட அந்த தக்காளி தான்.
என்ன இதுவா லைப்ரரியாண்ணா?
அதான் அதான் எல்லா சீசனுக்கும் வரும்.
ம். அது காப்பாத்து.
முதல்ல வந்து வர வச்சுருக்கீங்க.
இப்போதைக்கு முன்ன நிறைய கலெக்ட் பண்ணி வச்சிருந்தேன். எல்லாத்தையும் விட்டேன், முடியல. பார்க்கறதுக்கு ஆள் இல்லாம.
இது வந்து ஆப்பிள்.
சுந்தரோட பண்ணையில் குச்சியெல்லாம் கொளுத்தாமல் அப்படியே போட்டு வச்சுருக்காங்க பாருங்க.
சரியா தெரியா படுங்கப்பா, வெயில் அடிக்குதுல.
சுரக்கா.